2024ஆம் ஆண்டு இந்திய இங்கிலாந்து test தொடரின் அதிக ரன்கள் குவித்த வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார் jaiswal. அவர் 4 போட்டிகளில் 8 இன்னிங்ஸ்களில் 655 ரன்கள் குவித்துள்ளார். இதன் மூலம் ஒரே test தொடரில் அதிக ரன்கள் குவித்த இந்திய வீரர் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார் jaiswal. இதற்கு முன் சுனில் கவாஸ்கர் 1990களில் 2 முறை வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிராக ஒரே test தொடரில் 774 மற்றும் 732 ரன்களை குவித்திருக்கிறார். அவருக்கு அடுத்ததாக விராட் கோலி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 692 ரன்களும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக 655 ரன்களும் குவித்திருந்தார். தற்போது jaiswal 655 ரன்கள் எடுத்து விராட் கோலியின் ஒரு சாதனையை சமன் செய்திருக்கிறார். அவர் ஐந்தாவது test போட்டியில் 32 ரன்கள் சேர்த்தால் விராட் கோலியின் 692 ரன்கள் அடுத்த சாதனையை முடித்து விடுவார். 46 ரன்களை சேர்த்தால் சுனில் கவாஸ்கருக்கு அடுத்ததாக ஒரே test தொடரில் 700 ரன்களை தாண்டி இரண்டாவது இந்திய வீரர் என்ற அரிய சாதனையை நிகழ்த்துவார் jaiswal. ஏற்கனவே ஒரே test தொடரில் அதிக சிக்சர்களை அடித்த உலக சாதனையை முறியடித்திருக்கிறார் jaiswal. இங்கிலாந்து test தொடரில் 4 போட்டிகளில் 23 சிக்சர்களை அடித்திருக்கிறார். அவர் ஐந்தாவது test போட்டியில் மேலும் சிக்சர்கள் அடிக்கும் பட்சத்தில் அது எளிதில் முறியடிக்க முடியாத சாதனையாக மாறும்.